தோழி அதிகாரம். அக்காலத்தில் தலைவனும் தலைவியும் நிகழ்த்துகிற களவு நெறியை கற்பு நெறியாக மாற்றுகிற நெறியாள்கை தோழியின் கைகளிலேயே இருந்திருக்கிறது. தலைவனுக்கும் ஒரு தோழன் இருப்பான். ஆனால் தலைவன் தலைவியின் அகவாழ்வில் அவனுக்கு எந்த வேலையும் இல்லை. தலைவனின் தோழன் யார் என்பது தலைவிக்கு தெரிந்திருக்க கூட வாய்ப்பில்லை. ஆனால் தலைவனே என்றாலும் தலைவியின் தோழியிடம் பேசிவிட்டுத்தான் தலைவியிடம் பேச முடியும். இதுவே பழந்தமிழரின் அகவாழ்வினை வழிநடத்தும் அடிப்படை இலக்கணமாகும்.
தமிழதிகாரம் இது உலகத்தின் முதலதிகாரம்.
பழந்தமிழரின் அகவாழ்வில் கதை, திரைக்கதை, பாடல், இசை, இயக்கம் அனைத்துமே தோழிதான். தோழியானவள் தலைவியின் காதல் வாழ்வுக்காக முப்பத்தி இரண்டு வகையான பொறுப்புகளை மேற்கொண்டதாக tholkapiyam கூறுகிறது. இந்த பொறுப்புகளே தோழிக்கான சிறப்பியல்புகள் என்றும் குறிப்பிடுகிறது tholkapiyam. தலைவியின் செயல்பாடுகளில் ஏற்பட்டிருக்கிற மாற்றங்களை வைத்து தலைவிக்கு யார் மீதோ காதல் வந்திருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்வதே தோழியின் முதன்மை சிறப்பாகும். காதல் வந்துவிட்டால் தலைவியிடம் ஏழு வகையான மாற்றங்கள் ஏற்படும் என்கிறது tholkapiyam. நாற்றமும் தோற்றமும் ஒழுக்கமும் முண்டியும் செய்வினை மறைப்பினும் செலவினும் பயில்வினும் என அந்த ஏழையும் வரிசைப்படுத்துகிறது tholkapiyam. பூக்கள் மற்றும் நறுமணப் பொருட்களை அதிகமாக பயன்படுத்த தொடங்குவது, தோற்றத்தில் பொலிவு கூடுவது, கடமையில் தவறுவது, உணவு உண்பது குறைவது, செய்யும் செயல்களை மறைப்பது, நடமாட்டம் குறைவது, தனிமையில் இருப்பது, தனிமையில் தூங்குவது, இந்த ஏழும் தான் தலைவியிடம் ஏற்படும் மாற்றங்களாகும். தலைவியிடம் ஏழு மாற்றங்களை உணர்ந்தவுடன் தன்னுடைய திறமைகள் அனைத்தையும் காட்டி தலைவியின் வாயை கிளறி அவள் வாயாலேயே உண்மையை அறிந்து கொள்வாளாம் தோழி. அத்துடன் தலைவி மீது காதல் கொண்ட தலைவனானவன் தலைவியின் மனத்தை பற்றி தெரிந்து கொள்ள முதலில் தோழியின் உதவியைத்தான் நாட வேண்டும். அப்படி நாடி வரும் தலைவனை தெரியாதவன் போல முதலில் தவிர்ப்பாள் தோழி. தலைவி மீது அவனுக்கு எத்தகைய காதல் இருக்கிறது என்பதை அறிந்து கொள்வதற்காகவே தன்னிடம் பேச வரும் தலைவனை பல முறை தவிர்த்த தோழி இறுதியாக அவனிடம் உரையாடுவாள். தலைவியை அவன் திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறானா என்பதை உறுதி செய்து கொள்வாள். அதன் பிறகு தலைவன் தலைவியை சந்திக்க வைப்பது முதல் அதற்கான இடம் காலம் தேர்ந்தெடுப்பது வரை அனைத்தையும் தோழியே தீர்மானிப்பாள். தலைவன் தலைவிக்கு இடையே ஏற்படும் இந்த களவு நெறியானது திருமணம் நடந்து கற்பு நெறியாக மாறும் வரை நிகழ்கிற சிக்கல்கள் அனைத்தையும் தோழியே சரி செய்வாள். காதல் ஊருக்குள் தெரிந்து அலர் ஏற்படாமல் தடுப்பது, தலைவன் தலைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டால் அதை சரி செய்வது உள்ளிட்ட முப்பத்தி ரெண்டு வகையான பொறுப்புகளில் ஒன்றிலிருந்து கூட தோழி பின்வாங்கியதாக ஒரு செய்தி கூட நம் இலக்கியங்களில் இல்லை. தோழியின் இந்த மகத்தான செயல்பாடுகளையே அறத்தொடு நிற்றல் என புகழ்கிறது tholkapiyam. களவு என்கிற அறத்தை வழிநடத்தி கற்பு என்கிற அறமாக்குகிற நம் அகவாழ்வின் முறைக்கு உறுதுணையாக நிற்பதே அறத்தொடு நிற்றலாகும். இதில் தலைவியின் தாயும் செவிலித்தாயும் பங்கு வகித்தாலும் தோழியே பெரும் பங்கு வகிக்கிறாள். தலைவனுக்கும் தலைவிக்கும் திருமணம் முடிந்து கற்பு வாழ்வு வாழத் தொடங்கிய பிறகும் தோழிக்கான முக்கியத்துவம் குறைவதில்லை. சங்க காலத்தில் நம் அகவாழ்வு என்பது தோழியால் வழிநடத்தப்பட்ட வாழ்வாகவே இருந்திருக்கிறது என்பதே உண்மையாகும்.
tamil adhikaram இது உலகத்தின் முதலதிகாரம்.